நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சுடரி இருக்கால, அவ எப்படியாவது நம்ம மல்லியோட தாலியை பிடிச்சி அப்படியே சும்மா ஒரே அடியா பிச்சிடணும். இந்த தாலியை வச்சு தான் நம்ம பிரச்சனை ஆரம்பிக்கணும். அடுத்தடுத்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண போயினே இருக்கணும். ஒரு பக்கம் நம்ம விஜய் மனசுக்குள்ள இடம் பிடிக்கணும், அதுக்கு மல்லியை இந்த இடத்துல கெட்டவளா நம்ம காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த தாலியை கழுத்துல போட்டுருந்தா இந்த அளவுக்கு ஆட்டம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு தாலியை பிடிச்சி இழுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தாலி எனக்கு வேணும் மல்லி வேணும் மல்லின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் இழுக்கிறாங்க. அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தாலியா ரேணுகா அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாலி தான் முக்கியம். எந்த ஒரு பெண்ணுக்கும் தாலின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, சுடரியை தள்ளி விட்டுறாங்க. சுடரி போய் கரெக்டாக அங்கே பக்கம் ஒரு இரும்பு இருக்கு, அந்த இரும்பு தூணு மாதிரி அதுக்கு அடிச்சு தலையில வந்து ஃபுல்லா பிளட் லீக் ஆயிடுச்சு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, அப்படியே சுருண்டு வந்துடுறாங்க. உடனே ராஜேஸ்வரி மறுபக்கம் ரேணுகாவும் வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாம மறுபக்கம் அதே சமயத்தில் ரேணுகான்ற மாதிரி நிஷா வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, ஏ மல்லி உனக்கு யாரு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது? ரேணுகா அக்கா அந்த வீட்டோட அதிபதி அவ்வளவே கீழே தள்ளி இருக்குன்னா உனக்கு இவ்வளவு திமிரு இருக்கணும், உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, அப்படியே குழப்பத்துல குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆத்திரம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு பக்கம் திட்டம் தீட்டிட்டாங்க. இந்த திட்டத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாவும் இருக்கு, வியப்பாவும் இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அசந்து போற அளவுக்கு திட்டத்தை வச்சுன்னு இருக்காங்களே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சுடரி வந்து மருத்துவமனைக்கு அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்து பல ஆணம் ரெட்டி ரேணுகாவை, யாருன்னா நீ ரேணுகான்ற மாதிரி நம்ம மல்லியை அடிச்சது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரேணுகாவை தள்ளுற அளவுக்கு உனக்கு அவ்வளவு திமிரு வந்துச்சு, அகங்காரம் வந்துச்சு, யார் உனக்கு இந்த அளவுக்கு உனக்கு அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சி கேக்குறாங்க. மல்லி இருந்து என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் முழுசா கேளுங்க விஜய், எதுவும் ஒண்ணுமே தெரியாம அறியாம என்கிட்ட சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னவே எதிர்த்து பேசுறியா, உனக்கு அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திமிரு ஆயிடுச்சா, உன்னால அடைக்க எங்க வச்சிருக்கணுமோ அங்க வச்சிருக்கணும், தேவையில்லாம இடம் கொடுத்தல, அந்த இடம் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நக்கலு விக்கலு பேச்செல்லாம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் பேச பேச நம்ம மல்லிக்கு இன்னும் கொஞ்சம் மனசுக்குள்ள வருத்தமும் கோபமும் அதிகமாகுது. அதனால அந்த இடத்துல இருந்து மல்லி சைலண்டா கிளம்பிடுறாங்க வெளியே. சரி, நம்ம விஜய் போய் ஆறுதல் சொல்லி அழைச்சிட்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த ஒரு ஆறுதல் சொல்லி அழைச்சிட்டு வரதுக்கு போல, அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டு ஆட்டோவில் ஏறி நேரா போறாங்க. எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான். அங்க போய் ரேணுகாவை பாக்குறாங்க. ரேணுகாவை சும்மா தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ரேணுகாவுக்குள்ள பாக்குறமே சந்தோஷத்தை, அடடடடா இப்படி ஒரு சந்தோஷமா, இப்படி ஒரு ஆனந்தமா, பண்ணி முஞ்சனுக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆனந்தத்துல அப்படியே சும்மா துள்ளி குதிச்சுன்னு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா மல்லி எப்படி எப்படியோ பிரிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி நிஷாவுக்கு போன் பண்ணி, நிஷா ரேணுகாவே வேற லெவல்ல ஒரு பக்கம் பிளானை போட்டு அவளே ஒரு பக்கம் இந்த பிளான்ல மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்ச் மாஸ்டர் ஆயிட்டாங்க. இப்போ அவங்களோட பிளானை பொறுத்த வரைக்கும் மல்லி கெட்டவ அவ நல்லவ அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. விஜய்க்குள்ளேயும் ரேணுகா மேல பாசம் என்ன அதிகமாயிடுச்சு.
ரேணுகாவை விட்டுட்டு பக்கங்கடா போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இந்த சமயத்துலதான் இங்க ஒரு முட்டாள்தனத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. கரெக்டா நைட்டெல்லாம் ஒரு 10 மணி ஆகும், ரேணுகா தூங்கிட்டாங்க. அந்த சமயத்துல வெளியே போயிட்டு மல்லி அளந்துருந்தாங்க. மல்லியை மடியில படுக்க வச்சுன்னு ஆறுதல் சொல்லிருக்காரு. என்னை மன்னிச்சிரு, உன்னை திட்டணும்னு சொல்லிட்டு நான் திட்டல. ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதமும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற போது அந்த மாதிரி உங்ககிட்ட நான் நடந்துகிட்டாதான் நம்ம விஷயத்துல கரெக்டா இருப்பாங்க. இப்ப இந்த சதி திட்டங்கடா உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்குடா இருக்கலாம், யாரும் சொல்ல முடியாது. அதனால எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் உன்னை எக்காரணத்துக்கு கொண்டும் என்கிட்ட இருந்து பிரிய விட மாட்டேன். சண்டை போட்டாலும் சரி, கோச்சுக்கிட்டாலும் சரி, உங்ககிட்ட என்கிட்ட மட்டும்தான் இருக்கும். யாரையும் உன்னை சண்டை போடவோ அடிக்கவோ நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபமா பேசினவர் ரொம்பவே ஆறுதலா பேசுறாரு. இது கேட்கும் போது மல்லிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு, ஆனந்தமா இருக்குடா, நம்ம வாழ்க்கை இனிமே நமக்கு சந்தோஷமா பார்க்க போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சந்தோஷம் கடைசி நேரம் நிலவுமா, இந்த சந்தோஷத்தை தக்க வச்சுவாங்களா நம்ம மல்லி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எக்காரணத்து கொண்டு மல்லி இந்த சந்தோஷத்தை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்துல தான் இருக்காங்க. ஆனா மல்லியோட சந்தோஷம் எல்லாமே யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட தாங்க இருக்கு. விஜய் நடந்துக்கிறத பொறுத்து தான் நம்ம மல்லியோட ரியாக்ஷன் எல்லாமே மாறுதல் ஆகும். அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் கண்ணு முழிச்சிடுறாங்க. எங்க காணோம், எங்க காணோம், இங்க காணோம், அங்க காணோம், எங்கேயும் காணோமே அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்ல வெளியே வந்து பார்த்தா மல்லியை கொஞ்சம் குழாயின்னு இருக்காங்க. இது ஹாஸ்பிட்டல், ஆனா ஹாஸ்பிட்டல்ல வந்து இவ்வளவு அடி வாங்கி படுத்துன்னு இருக்கேன், என்னடா கொசுருன்னு கூட கண்டுக்காம அந்த மல்லியை போய் கொஞ்சம்னு இருக்கானே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்ட் விடுறாங்க. சுடரி வரையிற அப்படின்ற மாதிரி உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் வாயிலிருந்து வந்துருது சுடரின்னு. அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஆடி போயிடுற ஒரு பக்கம் என்ன சுடரி சுடரின்னு ஷாக் ஆயிட்டு போல, நீ யாரு என்ன எவர லுட்டு லுசுக்கு எல்லாம் எனக்கு தெரியும், அப்புறம் இருந்தும் ஏன் இந்த வீட்டுக்குள்ள வச்சுன்னு இருக்கேன்னா அந்த கதிரேசங்கிறானே சொட்ட மாட்டேன், அவனுக்கு அறிவு இல்லை, ஏதான ஒரு காரணம் கொல்லி என்னை எப்படியா ஜெயிலு தள்ளணும்னு சொல்லிட்டு பிளான் இருக்கான். அவனாலே உன்னை இருக்கன்னு சொல்லிட்டு உன்னை அவங்ககிட்ட தள்ளிட்டு நான் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடலாம் நான் பார்த்துன்னு இருந்தா நீ அதுக்கு மேல ஸ்கெட்ச் போட்டு இருக்க. ஸ்கெட்ச் எல்லாம் அங்கே வேலைக்கு ஆகாது, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.